இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற.
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இப்போ வாய்க்கால் பாசனம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மோடா மொட்டியாக அந்த தண்ணி என்ன பண்ணும், எது பள்ளம் எது மோடு, மோடு பள்ளம் நிறைஞ்சு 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 போகும். அப்படி நிறைஞ்சு நிறைஞ்சு போகும்போது என்ன ஆகும்னா, தண்ணி அப்படியே தேங்கி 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 தான் அடுத்த இதுக்கே போகும். அப்படி தேங்கி போகும்போது என்ன ஆகும்னா, இந்த மண்ணோட கெட்டித்தன்மை அதிகமாக ஆகும். இப்போ நான் அதை கையாலே எடுக்கிறேன் பாருங்க, எவ்வளோ வேணால் நான் கையால் எடுக்க முடியும். ஸோ என்ன பண்ணும், கெட்டித்தன்மையாக காற்றோட காற்றே உள்ளே போகாத அளவுக்கு அழுத்திக்கும். அப்படியே ஃபுல்லாக பூமி வந்து ஒரு நாலு நாளுக்கு காற்றுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் பண்ணும். நம்மளோட உணவு, இந்த தாவரத்துக்கு உணவு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பன், நமக்கு மண்ணுக்கு நண்பன் மண்புழு தான். அப்போ அந்த மண்புழு என்ன பண்ணும், ஈரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கீழே ஓடி போயிடும். ஆனால் காற்று ஈரப்பதம் மட்டும் இருந்தால் அந்த மண்புழு மேலேயே தான் இருக்கும். அப்போ அது என்ன பண்ணும், இந்த இந்த மக்கை வந்து அதுதான் சாப்பிட போறாரு, அதுக்கு தான் மண்புழு மேலே வராரு. அது எப்படி வரும்னா, ஒரு இடத்துல வந்து இப்போ இந்த வழியால் வருதுன்னா அது வேறு ஒரு இடமா தான் போகும். அப்போ ஆக்சிஜன் அது தானாகவே சுழற்சி பண்ணிட்டு இருக்கும். அதுதான் வந்து நமக்கு உழவு ஓட்டிகிட்டு இருக்கு. நாம் போய் தனியாக உழவு ஓட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே நீங்கள் நல்லா பார்க்கலாம். கொஞ்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஏரேஷன் நல்லாவே தெரியும். இது பாருங்க, இது வர வழி ஒன்று, போகிற வழி ஒன்றா இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுலேயே நல்லா அந்த மக்கள்லாம் சாப்பிட்டு தன்னோட எச்சத்தை தான் என்பிகேவாக தாவரத்துக்கு எடுத்துக்குது. ஸோ ஒரு தாவரம் தொண்ணூத்தைந்து சதவீதம் சூரிய ஒளி சேர்க்கையில் தான் வளருது, அஞ்சு பர்சன்ட் தான் தண்ணியும் மண்ணும். அப்போ நம்ம தண்ணிக்கும் மண்ணுக்கும் அஞ்சு பர்சன்ட் தேவைக்கு அஞ்சு பர்சன்டில் ரெண்டரை பர்சன்ட் தண்ணியும் ரெண்டரை பர்சன்ட் மண்ணுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மண்ணுக்கே கொடுக்குறீங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணிக்கே கொடுக்குறீங்க. எல்லாருமே இப்போ அதுதான் பெரிய தவறு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு மண்ணில் வந்து நியூட்ரிஷன் இல்லை, மண் வந்து பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லிட்டு மண்ணுக்கு தேவையில்லாத விஷயங்களை வெளியிலேருந்து உப்பு கழிவுகளை கொண்டாந்து உள்ளே கொட்டுறீங்க. மண் என்பது அன்னபூர்ணி. ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம் பூமியை நம்மளை தாங்கிட்டு நாம் போய் அதுக்கு வந்து இந்த பற்றாக்குறைன்னு சொன்னால் அது என்ன அர்த்தமே இல்லாமல் ஒரு செயல் அது. அதனால் இந்த பூமியை வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி, அது என்றைக்குமே நம்மளையும் பார்க்குது, நம்மளை தாண்டி எத்தனையோ தலைமுறையை பார்த்தாச்சு. பத்தாயிரம் வருஷம்லாம் தாண்டி வந்துட்டு தான் இருக்கிறோம். ரெக்கார்டு பத்தாயிரம் எனக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் போனால் இன்னும் எவ்வளோ போகும்னு தெரியாது. பூமி இருந்துட்டு தான் இருக்குது, நாம தான் இருக்க மாட்டோம். அப்போ நாம் எங்கேருந்து வரோம் அப்படி பார்த்தா அதுலேயும் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு மனிதன் பிறப்புக்கு வளர்ப்பு, அவன் செத்தாலும் மண்ணுக்கு தான் போகிறான். பிறப்பு எங்கேருந்து வருதுன்னா அப்பா அம்மா மட்டும்தான் உயிர் கொடுக்க முடியும். அவங்களுக்கு உணவு கொடுத்தனால்தான் அவங்க வந்து குழந்தைய பெற்றெடுக்க முடியும். அந்த உணவு எங்கேருந்து வருது? பூமியிலேருந்து தான் வருது. ஸோ நம்மளோட பிறப்பும் இங்கே தான், நம்மளோட இறப்பும் இந்த மண்ணு தான்.